ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ திருமணமாக இருந்தாலும் அல்லது திருமணமாகாவிட்டாலும் தத்து எடுக்க முடியும். தத்தெடுப்பதற்கு சட்டப்பூர்வ சம்பிரதாயங்களோ அல்லது விழாவோ தேவையில்லை என்றாலும் தத்தெடுக்கப்பட்டதை பதிவு செய்து கொள்வது நல்லது. தத்து எடுத்தவர் தத்தெடுக்கும் நேரத்தில் 18 வயதிற்கு குறைந்தவராகவோ மனநோயாளியாகவோ இருக்கக்கூடாது. ஒரு பையனை தத்தெடுக்கும் பெற்றோருக்கு அவர்கள் தத்தெடுக்கும் நேரத்தில் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஆண் குழந்தை எதுவும் இருக்கக்கூடாது. இது சட்டப்படி மகன், பேரன், கொள்ளு பேரன் பரம்பரையாகவோ தத்து எடுத்தோ வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது. அதே போன்று ஒரு பெண்ணை தத்தெடுக்கும் இந்து பெற்றோருக்கு மகளோ மகள் வழி பேத்தியோ தத்தெடுத்த பெண்ணோ இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணையோ ஆணையோ தத்தெடுக்கும் போது தத்தெடுப்பவருக்கும் தத்து எடுக்கப்படும் ஆண் அல்லது பெண்ணிற்கும் இடையில் குறைந்தபட்சம் 21 ஆண்டுகள் இடைவெளி இருக்க வேண்டும். ஆண் குழந்தையை தத்தெடுக்கும் போது அந்த பையனின் தாய் தத்தெடுப்பவருக்கு திருமணத்திற்கு தடை செய்யப்பட்ட உறவின் முறை பெண்ணாக இருக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக தனது மகள் அல்லது சகோதரியின் புதல்வனை தத்தெடுத்துக் கொள்ள முடியாது. இதர உறவினர்கள், அந்நியர்கள் குழந்தையை தத்தெடுத்துக் கொள்ளலாம். தத்தெடுக்கும் ஆணுக்கு மனைவி இருந்தால் அவரது சம்மதத்தை பெற்றே தத்தெடுக்க வேண்டும். அந்த மனைவி மனநோயாளியாகவோ உலகை துறந்தவராகவோ துறவரம் இந்து மதத்தை சாராதவராகவோ இருந்தால் சம்மதம் தேவையில்லை. கணவனை இழந்தவர் தத்தெடுத்துக் கொள்ள முடியும். திருமணமான பெண்ணிற்கு கணவன் இருந்து அந்த திருமணம் ரத்து செய்யப்பட்டிருந்தால், கணவன் மனநோயாளி என்று நீதிமன்றம் அறிவித்திருந்தால், சன்னியாசியாக கணவன் வேறு மதத்தவராக இந்து அல்லாதவராக இருந்தால் அந்த பெண் தத்தெடுக்க முடியும். தத்து எடுக்க யார் குழந்தையை தருவது? ஒரு இந்து மட்டுமே தத்தெடுக்கவோ அல்லது தனது குழந்தையை தத்தெடுப்பதற்கோ தர முடியும். 3 தரப்பினருக்கு தத்தெடுப்பதற்காக குழந்தையை தர முடியும். குழந்தையின் தந்தை தாயின் சம்மதத்தோடு குழந்தையை தத்தெடுக்க தரலாம். குழந்தையின் தந்தை இறந்துவிட்டால், மனநோயாளியாகிவிட்டால், துறவரம் பூண்டுவிட்டால் குழந்தையின் தாய் குழந்தையை தத்தெடுப்பவருக்கு தரலாம். குழந்தையின் பெற்றோர்கள் இறந்துவிட்டாலோ அல்லது தத்து கொடுப்பதற்கான தகுதியில்லாமல் இருந்தாலோ நீதிமன்றத்தின் அனுமதியோடு அந்த குழந்தையின் புரவலர், காப்பாளர் குழந்தையை தத்தெடுப்பவருக்கு தரலாம். அங்கீகரிக்கப்பட்ட அரசு அங்கீகாரம் உள்ள ஓர் அனாதை விடுதியிலிருந்து குழந்தையை தத்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த முறையில் தத்தெடுப்பதற்கு பதிவு செய்வதை தவிர வேறு எந்த சம்பிரதாய சடங்குகளும் இல்லை. தத்தெடுக்கும் குடும்பத்தின் தகுதியை ஆராய்ந்துதான் அனாதை விடுதிகள் தங்கள் பொறுப்பில் உள்ள குழந்தைகளை தத்தெடுப்பதற்காக தருகின்றன. சில அமைப்புகள் நாடு விட்டு நாடு குழந்தைகளை தத்தெடுப்பதில் உதவுகின்றன. தத்தெடுக்கப்பட்ட தேதியிலிருந்து தத்தெடுத்த குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு உரிமை கிடைக்கிறது. பிற மதத்தவர், இந்து அல்லாதவர் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடியாது. ஆனால் ஒரு குழந்தையின் காப்பாளராக, புரவலராக இருக்கலாம். குழந்தை தனது இயற்பெயரையே வைத்துக் கொள்ளலாம். தாய் தந்தை சூட்டிய பெயர் 21 வயதானதும் ஆண் அல்லது பெண் சுதந்திரமாக செயல்பட முடியும். காப்பாளர் அல்லது புரவலரின் பராமரிப்பு மன நிறைவளிப்பதாக இல்லாவிட்டால் காப்பாளர் அல்லது புரவலரே விரும்பி ரத்து செய்ய சொன்னால் நீதிமன்றம் அந்த புரவலர் அல்லது காப்பாளர் பொறுப்பை ரத்து செய்ய முடியும்.